வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் போடுற வீடியோ தாய்மார்களுக்கானது, கண்டிப்பாக பாருங்கள்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் போடுற வீடியோ தாய்மார்களுக்கான வீடியோ. இப்போ நம்ம வீட்டில் அம்மா, அப்பா, பசங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா? மோஸ்ட்லி பொம்பளை பசங்களுக்கும் அப்பாவுக்கும் என்றைக்குமே சண்டை வராது, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக போயிடுவாங்க. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆம்பளை பையனுக்கும் அப்பாவுக்கும் பயங்கரமாக சண்டை வரும். இந்த சுச்சுவேஷனில் ஒரு அம்மாவால் எதுவுமே பண்ண முடியாது. எவ்வளோ நம்ம பொறுமையாக இருந்தாலும் சரி, அந்த சண்டையை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாத ஒரு நிலைமை வரும். அப்படியா உள்ளவங்களுக்கு இந்த நான் சொல்லி கொடுக்குற ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்லோகம் சிவபெருமானுடையது. சிவபெருமானை மிஞ்சிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஒரு சுவாமிக்கு ஒரு ஒரு பவர் இருக்குது. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் பல்ல தேய்ச்சிட்டு முகத்தை கையை காலை கழுவிட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காமல் காஃபியெல்லாம் குடிக்காமல் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் 11 டைம்ஸ் சொல்லணும். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில் வருகின்ற சண்டை பெரும்பாலும் தவிர்க்கப்படும். 95% வீட்டில் அமைதி வருங்க. இது நான் என்னோட அனுபவத்தில் கண்ட உண்மை. அந்த ஸ்லோகத்தை சொல்லித்தரேன், நல்லா உள்வாங்கிக்கோங்க. 11 டைம்ஸ் படிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நான் 5:30க்கு எந்திரிச்சு படிச்சிருவேன், பிரம்ம முகூர்த்தத்தில் படிச்சிருவேன். நீங்கள் 5:30க்கு எந்திரிக்காட்டி எப்போ எழுந்திருக்கிறீங்களோ அப்போ நீங்கள் படிக்கலாம். அப்போ நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல உங்கள் வீட்டில் பயங்கரமான அமைதி வரும். அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை வரும். ஸ்லோகத்துக்கு போகலாமா? நம சிவாய சிவாய ருத்ராய பூரேசாய பூராகாராய சம்ஹார விக்கிரகாய மிருத்யு சம்ஹார மூர்த்தையே நமோ நமக. நல்லா உள்வாங்கிக்கோங்க. நல்லா இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டு நீங்கள் மார்னிங் படிங்க. உங்களுக்கு எல்லா நலமும் உண்டாகும். உங்கள் வீட்டில் ஒற்றுமை கண்டிப்பாக நிலைத்து நிற்கும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.